உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத சிறப்புகள் இந்த கோவில்ல இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சா நீங்க கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போகாம இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ சிறப்புகள் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்க Travel With Radii. Aditya Karikala சோழனோட உயிருக்கு ஆபத்து வந்தப்ப இங்க இருந்த சிவன் நேரடியா வந்து உதவி பண்ணதா வரலாறு இருக்கு. திருப்பதியில இருக்க பெருமாளை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் எவ்வளவு பணக்கார சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவரே ஒரு காலத்துல குபேரன் கிட்ட கடன் பட்டிருக்காரு. அந்த கடனை அடைக்கிறதுக்காக இங்க ஒரு சிவலிங்கத்தை வச்சு தவம் பண்ணதாகவும், சிவன் வந்து இங்க 11 விநாயகரை வெய்யி அப்படின்னு சொன்னதாகவும், ஒரு விநாயகர் சுயம்பு வலம்புரி விநாயகராகவும் மீதி 10 விநாயகரையும் வச்சு அதுக்கப்புறம் இந்த கடனை வந்து சிவன் கிட்ட வேண்டி அடைச்சதா வந்து வரலாறு சொல்லுது.
இந்த 11 விநாயகரும் இருக்கிற இந்த இடத்த விநாயகர் சபைன்னு சொல்றாங்க. இந்த விநாயகர் சபையை நீங்க உலகத்துல வேற எந்த கோவிலையும் பார்க்க முடியாது. இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் இருக்கு. இந்த விநாயகர் சபையை நீங்க பார்க்கணும்னு நினைச்சாலும் இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் பார்க்க முடியும்.
உங்க வாழ்க்கையில பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க இந்த கோவிலுக்கு வந்து விநாயகரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோவிலோட பேரு வாசீஸ்வரர் கோவில். இந்த கோவில் திருவள்ளூர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல திருப்பாச்சூர்ல இருக்கு. இந்த கோவில் 1200 வருஷம் பழமையான கோவில்னு சொல்றாங்க. அதை விட இன்னும் பழமையா கூட இருக்கலாம். இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். திருத்தணி முருகன் கோயிலுக்கோ இல்ல திருப்பதிக்கோ போகும்போது ஆந்திவேல திருவள்ளூரை கிராஸ் பண்ண உடனே திருப்பாச்சூர் பைபாஸ் வந்து திரும்பும். அந்த பைபாஸ் திரும்பின கொஞ்சம் தூரத்துலேயே இந்த கோவில் இருக்கும். ஸோ இந்த கோவிலுக்கு போயிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஓகே, டாடா, பை பை. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
நான் உங்க Travel With Radii. ஓம் நம சிவாய.